மேட்டுப்பாளையம் பகுதியில் உள்ள ஸ்ரீ சரவணா மெஸ் ஹாலில் தேசிய மக்கள் சட்ட உரிமைகள் அமைப்பின் சார்பாக 78வது மனித உரிமை தினம் டிசம்பர் 10ஆம் தேதி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தேசிய தலைவர் தினேஷ்குமார் முன்னுரிமை வழங்கினார். துணை செயலாளர் லோகநாதன் சிறப்புரையாற்றினார். மேலும் தேசிய துணைத் தலைவர் நாராயணசாமி, தேசிய அமைப்பாளர் மலைச்சாமி, தேசிய ஒருங்கிணைப்பாளர் மனோகரன், தேசிய துணை அமைப்பாளர் சுப்பிரமணி, தேசிய பொருளாளர் ரமா, தேசிய மகளிர் அணி தலைவர் ரஜினி, தேசிய மகளிர் அணி செயலாளர் நாகமணி ஆகியோர் கலந்து கொண்டனர். சிறப்பு விருந்தினர்களாக ஓடந்துறை பஞ்சாயத்து முன்னாள் தலைவர் சண்முகம், சுப மருத்துவமனையின் டாக்டர் மகேஸ்வரன், டாக்டர் கலா மற்றும் மனிதநேய பண்பாளர் குழுவின் முதன்மை ஒருங்கிணைப்பாளர் கலைச்செல்வன் மற்றும் தேசிய மக்கள் சட்ட உரிமைகளின் அமைப்பின் சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் நவீன்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். மனித உரிமை தினம் ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் 10ஆம் தேதி உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. 1948ஆம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபை மனித உரிமைகள் பற்றிய உலகளாவிய பிரகடனத்தை ஏற்றுக்கொண்ட நாளை நினைவு கூறும் வகையில் இந்த நாள் கொண்டாடப்படுகிறது. இந்த விழாவில் மனித உரிமை பற்றிய விழிப்புணர்வு பிரச்சாரம் மற்றும் மனித உரிமை குறித்த கருத்தரங்கு சிறப்பாக நடைபெற்றது. இதன் மூலம் பொதுமக்களிடையே மனித உரிமைகள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கத்துடன் இந்நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டது. தேசிய மக்கள் சட்ட உரிமைகள் அமைப்பு மக்களின் அடிப்படை உரிமைகள் மற்றும் சட்ட உரிமைகளை பாதுகாப்பதற்காக தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. இந்த அமைப்பு மக்களுக்கு இலவச சட்ட ஆலோசனை வழங்குவது உட்பட பல்வேறு சமூக நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது.